பத்ரி சார் வந்து பர்மிஷன் கொடுத்துட்டாரு. ரெண்ட்டை பற்றி நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? அது பாட்டுக்கு ஃப்ளோ ஆகும். நீங்கள் இடத்த பாருங்கள். இடத்த வந்து நமக்கு ஃபிட் ஆயிடுச்சுன்னா எல்லாம் நடக்கும். நீங்கள் இடத்த பார்த்து அது ஃபைனல். It's a free தியான சென்டர். இது எல்லாருக்கும் ஃப்ரீயாக தான் சொல்கிறோம். க இது வந்து மெம்பர்ஷிப் மாதிரி வச்சு பணம் கட்டி டைமிங்லாம் கிடையாது. நம்மளை சுற்றி எப்போதுமே சந்தோஷமாக இருந்தால் நம்மளும் சந்தோஷம் இருப்போம். தியானம் பண்ண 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 தான் நமக்கு வந்து எனர்ஜி வரும். அந்த எனர்ஜி நம்ம சென்டருக்கு வந்தால் தான் பக்கத்து உள்ள வில்லேஜஸ்லாம் போகும். ஐம்பது பேருக்கு மேலே நம்ம இடத்துல வந்து தியானம் கற்றுக்கிட்டு அவங்க அவங்க ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸ்கூல் சில்ட்ரனையும் நாங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்தோம். புதிய இந்தியாவை வச்சுன்னா இந்தியாவை பார்த்து மற்ற நாடுகள் பாடும்போது புதிய உலகமே உருவாகும். ஒரு தரம் வந்தார், வந்து செங்கல்பட்டுக்கு வந்து வீட்டுக்கு ஒரு வாட்டி வந்து விசிட் பண்ணிட்டு போனார். ஆனால் நான் கேள்விப்பட்டது என்ன, இதுக்கு முன்னாடி ரெண்டு வாட்டி செங்கல்பட்டு வந்துட்டு போயிட்டாரு, எனக்கு தெரியாது. மூணாவது வாட்டி வரப்போ என்கிட்ட மெசேஜ் கொடுத்தாரு, நான் வரேன் மீட் பண்ணலாமான்ட்டு. சரி வந்தவுடனே அவரை ஸ்டேஷன்லேருந்து வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டு வந்தேன் மாஸ்டர். நம்ம சரி அப்படின்ட்டு இருந்தோம். ஒரு மூணு நாலு மாதம் அப்படியே அமைதியாக இருந்தது. ஒரு ஜூன் ஜூலை மட்டும் அப்படியே இருந்துச்சு. திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணார், சார் செங்கல்பட்டில் ஒரு சென்டர் பிஎஸ்எஸ்எம் சென்டர் ஓப்பன் பண்ணலான்ட்டு இருக்கோம், இடம் பார்க்கணும் சார். ரைட்டு மாஸ்டர், நீங்கள் வாங்க, எப்போ வரீங்களோ நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு. இது வந்து எங்களுக்குள்ளே நடந்த கான்வர்சேஷன். இதுக்கு முன்னாடி திருவா திருவான்மியூரில் ஒரு யஜ்யம் ஒன்று நடத்தினார். அந்த யஜ்யத்தப்ப நான் தியானத்தில் இருக்கும்போது செங்கல்பட்டுலேயும் இந்த மாதிரி ஒரு யஜ்யம் நடக்கும் அப்படின்னு எனக்கு இன்ட்யூஷன் ரொம்ப வந்துகிட்டே இருந்துச்சு. அப்போ மற்ற என்னோட ப இருக்கிற பரிமிட் மாஸ்டர்ஸ்ட்டு பரிங்க பகிர்ந்துக்கிட்டேன், இந்த மாதிரி வருது அப்படின்ட்டு. நீங்கள் பாலாஜி மாஸ்டர்கிட்டயே நேரம் கேட்டுருங்களேன், நீங்கள் எங்களை கேட்டால் நாங்கள் என்ன பதில் சொல்ல முடியும் அப்படின்னா. சரின்னு சொல்லிட்டு பாலாஜி மாஸ்டருக்கு கேட்டேன் இந்த மாதிரிட்டு. அதான் நான் தான் சொல்லியிருக்கேன்ல உங்கள்கிட்ட செங்கல்பட்டுக்கு சென்டர் பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன், அதனால அதெல்லாம் பண்ணலாம். ஃபஸ்ட்டு சென்டர் ஆரம்பித்து இங்கே நம்ம வந்து ஃபஸ்ட்டு மாஸ்டர்ஸ் கிரியேட் பண்ணலாம். அதனால எனர்ஜி ரீச் பண்ணோம்னாக்கா நமக்கு எல்லாம் வரும். நீங்கள் அதை பற்றி ஒன்றும் கவலைப்படாதீங்க. நமக்கு வந்து இப்போ பத்ரி சார் வந்து பர்மிஷன் கொடுத்துட்டாரு, அதனால நீங்கள் இடத்த பார்க்கணும், நான் ஒரு நாள் வரேன் நம்ம போகலாம் அப்படின்னாரு. ஸோ ஃபஸ்ட்டு டே வந்தார், நாங்கள் கொஞ்சம் போனோம், ஒரு இடமும் சரி வரல, விட்டுட்டோம். ரெண்டாவது விசிட் வந்தார். வந்தப்போ இந்த இடம் தான் ஃபஸ்ட்டு டைம் பார்த்தோம். உங்கள் வீட்டை போர்டு போட்டிருந்தது, சரிட்டு பார்த்தோம். இப்போ அங்கே ஒரு புரோக்கர் இருந்தார், அவர்கிட்ட சொன்னோம். அவர் ஒரு நாலஞ்சு வீடு கூட்டிகிட்டு போனார், பார்த்தோம். அது தவிர்த்து நாங்களும் பக்கத்தில் போய் பார்த்தப்போ ஒரு வீடும் சரி வரல. சரிட்டு ரிட்டர்ன் ஆகிட்டு அவரை கொண்டு போய் ஸ்டேஷனில் விட்டேன். அப்போ சொன்னார், நம்ம பார்த்தோம்ல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போய் பார்த்தோம்ல ஒரு சென்ட்ரு, அந்த சென்டரை ஃபைனலைஸ் பண்ணுங்க. நாங்கள் ஓனரை பார்க்கல, பேசலை. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் மாஸ்டர்கிட்ட சொன்னேன், மாஸ்டர் ரெண்ட்டு என்ன மாஸ்டர் அப்படின்னு. ரெண்ட்டை பற்றி நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, அது பாட்டுக்கு ஃப்ளோ ஆகும். நீங்கள் இடத்த பாருங்கள். இடத்த வந்து நமக்கு ஃபிட் ஆயிடுச்சுன்னா எல்லாம் நடக்கும், நீங்கள் இடத்த பார்த்து அது பண்ணி. அதனால கா போய் ட்ரெயின் ஏறத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஸ்டேஷனில் ஒரு விட்டப்ப ஃபஸ்ட்டு ஒரு இடம் போய் பார்த்தாலும் அங்கே போய் பேசுங்க அப்படின்னு. சரின்னு ஒரு விட்டுட்டு பேசிட்டு என்கிட்ட சொல்லுங்க அப்படின்ட்டு. சரி நேரம் இங்கே வந்தேன். இங்கே வந்து பார்த்து போய் ஓனரை போய் பார்த்து அவர் என்ன சார் என்ன போய் ஏதுன்னாரு. அன்றைக்கி நாங்கள் பார்த்தோம், ஓனரை பார்த்து பேசிட்டு போனோம். ஆனால் எதுவும் ஃபைனலைஸ் பண்ணல. அவர் என்ன சொன்னார், பத்தாயிரம் ரூபாய் ரெண்ட்டு, ஒன் லேக்கு நீங்கள் வந்து அட்வான்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு. சரின்ட்டு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்ட்டு கிளம்பி வந்துட்டோம். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா இவர் போகிறப்ப என்கிட்ட சொல்லிட்டு போனார். அப்போ நாங்கள் போனப்போ என்கிட்ட இங்கே ரெண்டு பேருக்கிட்டையும் இதை பற்றி மெசேஜ் அவங்க தெரியறதுக்கு ஒன்றும் கிடையாது. என் கையில் மெசேஜ் ஒன்றா தேவையுள்ள மெசேஜஸ் எடுத்துக்கிட்டு நம்ம தியானம்னா என்ன ஏதுங்கிறத எடுத்துகிட்டு பண்ணிட்டு இருக்கிறத வச்சுட்டு வந்து மீட் பண்ண மீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி it's a free தியான சென்டர், இது எல்லாருக்கும் ஃப்ரீயாக தான் சொல்கிறோம். க இது வந்து மெம்பர்ஷிப் மாதிரி வச்சு பணம் கட்டி டைமிங்லாம் கிடையாது. அதனால் சோஷியல் சர்வீஸ் இது பண்ணுறதுனால நீங்கள் ஏதாவது எங்களுக்கு கன்சிடர் பண்ணால் நல்லது அப்படின்னு. சரி, அவரும் ஒரு டாக்டர் உட்காந்துருந்தாங்க. ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணாங்க. அப்புறம் ஓனர் என்ன ஒரு மெசேஜ் கொடுத்தாருன்னா, நான் உத்தரமேரூரில் இருக்கேன், என்னோட இன்னொரு வீட்டில் பிரம்மகுமாரிஸ் தியான மையம் அங்கே போட்டிருக்கோம் அப்படின்னாரு. ஸோ உடனே எனக்கு கான்ஃபிடன்ஸ் ஆச்சு. சரி, அவருக்கு தியானம்னா என்னங்கிறத ஃபர்ஸ்ட் அவருக்கு புரியும், செகண்ட் அவர் வந்துட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு ஒரு ஆக்டிவிட்டிஸ் தெரியும் அப்படிங்கிறத ஒரு கான்ஃபிடன்ஸ் ஆயிடுச்சு. அப்புறம் சொன்னார், என்ன சார் சொல்லுங்க சார், உங்கள் ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு, நீங்கள் எனக்கு உங்களுக்கு எவ்வளோ தூரம் கன்சிடர் பண்ணுமோ கன்சிடர் பண்ணுங்க, எனக்கு ரெண்ட்டை கொஞ்சம் எனக்கு இதையும் குறைச்சிங்கன்னா நல்லாயிருக்கும் அட்வான்ஸு. ஏன்னா இது வந்து நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் அந்த சென்டர் ஆரம்பிக்கிறோம், ஒரு தனியான ஒரு பர்டிகுலர் ஹெட் ஆஃபீஸ்லேருந்து பிரான்ச்சுக்கு வர மாதிரி கிடையாது. சரின்ட்டு சரி சார் நான் சொல்கிறேன்ட்டு டிசைட் பண்ணி சொன்னார். எயிட் தௌசண்ட் நீங்கள் கொடுங்க மந்த்லி, எயிட் எயிட்டி தௌசண்ட் எங்களுக்கு ரெண்ட்டு போகிறோம் அப்படின்ட்டார். சரி, சாருக்கு மெசேஜ் கொடுத்தேன், இந்த மாதிரி ஆயிருக்கு சார் அப்படின்னு. ஓகே சார் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னாரு. அக்டோபர் ஃபிஃப்டீன்த்து சிக்ஸ்டீன்த்து அவரை வந்து திருப்பி பார்த்தேன். சார்கிட்ட பேசிட்டு வந்து என்ன சார் அப்படின்னு மாதிரி வந்து ஃபிஃப்டீன்த்துக்கு அப்புறம் வந்தேன்னு சொல்லியிருந்தேன் ஓனர்கிட்ட. அப்புறம் அவரை வந்து பார்த்து சொன்னேன், இந்த மாதிரி எடுத்துக்கிறோம், ஃபிஃப்டீன்த்துலேருந்து நாங்கள் எடுத்துக்கிறோம், நாங்கள் ஆக்கியபை பண்ணுறது twenty first occupy twenty seventh occupy பண்ணுறோம் அப்படின்னு. We had ample time. அதுக்குள்ளே இதெல்லாம் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுக்கு வந்து பிரமிடு இதெல்லாம் ரெடி பண்ணோம். பிரமிடு நம்ம பிரமிட் மாஸ்டர்ஸ்லாம் கொஞ்சம் கான்ட்ரிபியூட் பண்ணி தான் பிரமிடு வந்துச்சு. ஒரு பத்து பிரமிடு வாங்கினோம். ஒருத்தர் கான்ட்ரிபியூட் பண்ணி தான் ஃபேன்ஸ் போட்டாங்க. அப்புறம் சேர்ஸ் அதே மாதிரி பிரமிட் மாஸ்டர்ஸ் இதில் மூலமாக சேர்ஸ் இதெல்லாம் ஆச்சு. எங்களுக்கு அது ஃபஸ்ட்டு செட் ஆச்சு. அதுக்கப்புறம் சா மா பத்ரிஜி சாரோட படம் மற்றதெல்லாம் டாக்குமெண்ட்ரி எல்லாம் எடுத்து கொடுத்தாரு. இங்கே இவங்கள்ட்ட போய் பேனர் பண்ணுறவங்கள்ட்ட சொல்லிவிட்டு அவங்கள கொண்டு வந்து இன்ஸ்பெக்ட் பண்ண வச்சோம். பார்த்துட்டு அவர் பண்ணுறேன்னாரு. அவங்க எல்லாம் பண்ணி முடித்தாங்க. எலக்ட்ரீஷியனை கூப்பிட்டு எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு எப்படி அவங்கள வச்சே ஃபிட் பண்ணி எல்லாம் பண்ணிட்டோம் எலக்ட்ரீஷியனை வச்சு. ஸோ எல்லாம் இந்த மாதிரி டுவெண்ட்டி ஃபிஃப்த் அன்றைக்கி ரெடி ஆச்சு. டுவெண்ட்டி செவன்த் ஆரம்பிக்கலாம்னு முடிச்சுட்டு அதுக்கு முன்னாடியே எல்லாருக்கும் ஃப்ளையர்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இனாக்ரேஷன் டுவெண்ட்டி செவன்த் ஆச்சு. நல்லா இதுவாக இருந்துச்சு. அன்னைக்கு நடந்த இனாக்ரேஷன் கூட உள்ளுக்காங்க ஸ்பான்சர் பண்ணிட்டாங்க சாப்பாடு. அதனால நாங்கள் சாப்பாடுக்குன்னு ஃபஸ்ட்டு எடுத்தவொன்னு வைக்கல, அவங்க அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. சென்னையிலேருந்தே வந்தது கூடிங்க நல்லாமா வந்தவங்க எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் வார வாரம் அன்னதானம் பண்ணலாம்னு சொல்லி முடிவு பண்ணோம். எங்களுக்கு க வாரம் வாரம் எங்களுக்கு அன்னதானம் பண்ணும்போது எங்களுக்கு அப்பா பணம் பாட்டுக்கு வரும், நாங்கள் எப்படிங்கிறது தெரியாது. மெசேஜ் மட்டும் கொடுப்போம், அந்த மாதிரி அன்னதானத்துக்கு யார் கான்ட்ரிபியூட் பண்ணுங்க பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதை பேஸ் பண்ணி தான் அவர் இது அடுத்த ப்ரிப்பேர் பண்ணோம். இந்த ஸ்டாண்டி ஒன்று ப்ரிப்பேர் பண்ணோம். மு முன்னாடி இருக்கவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சதுனால ஒவ்வொருத்தரும் ஒரு வாட்டி கான்ட்ரிபியூட் பண்ணி இந்த ஒரு வருஷம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அதுதான். அதனால எங்களோட ரிக்வெஸ்ட் என்னென்னா, இருக்கவங்க எல்லாம் புதுசாக வந்தவங்களும் சரி, இப்போ இருக்கிறவங்களும் சரி, தினைக்கும் விடாமல் தியானம் பண்ணணும். தியானம் பண்ண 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 தான் நமக்கு வந்து எனர்ஜி வரும். அந்த எனர்ஜி நம்ம சென்டருக்கு வந்தால் தான் பக்கத்து உள்ள வில்லேஜஸ்லாம் போகணும். இது ஒன்று. ரெண்டாவது, யாரும் வந்துட்டு நான் தனியாக தான் வரேன், நான் இங்கே போகிறேன், சென்டருக்கு போகிறேன் வரேங்கிறது வேண்டாம். இங்கே லீஃப்லெட் இருக்குது, லீஃப்லெட் கொடுக்குறேன். நம்ம ஏதாவது ஒரு இடத்துல போய் கோயிலுக்கு போகிறோமோ இல்லை நம்ம நெய்பர்ஸுக்கிட்டயோ இந்த மாதிரி நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு இந்த பெனிஃபிட் எனக்கு கிடைக்குது, நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு நான் சொல்லித்தரேன், நீங்கள் வீட்டில் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்க சென்டர் வர்றேன்னா கூட வீட்டு பக்கம் நம்ம சொல்லி கொடுத்துட்டு நம்ம அவங்களுக்கு என்கரேஜ்மெண்ட்டுக்கு நம்ம வீட்டிலே வச்சு அவங்களோட உட்காந்து தியானம் பண்ண வச்சோம்னா நம்ம வீட்டில் இன்னும் ரெண்டு பேர் உட்காந்தா வருவாங்க. பண்ணும்போது நமக்கும் எனர்ஜி ரீச் ஆகுது, நம்ம வீட்டுக்கும் எனர்ஜி வருது. அதனால புது மெம்பர் வந்து அவங்களுக்கும் சந்தோஷப்பட்டு அவங்களும் வீட்டில் செய்ய ஆரம்பிச்சா அவங்களுக்கும் நல்லது. ஸோ நம்ம வந்து மெசேஜ் என்ன கொடுக்குறோன்னா குட் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம், நல்லது. Everyone has to be happy. எல்லாரும் நம்மளை சுற்றி ஹாப்பியாக இருந்தால் தான் நம்ம ஹாப்பியாக இருக்க முடியும். யாராவது ஒருத்தர் நம்ம காலனியில் யாருக்கா ஒருத்தர் கஷ்டப்படுறாங்க அப்படின்னாக்கா நம்ம காலனியில் படும்போது என்னப்பா அவங்க மட்டும் கஷ்டப்படுறாங்க, நம்மளாம் நல்லா இருக்கோம், போய் எப்படி பேசுறது என்ன இந்த மாதிரி தயக்கம்லாம் இருக்கும். அந்த தயக்கமே இருக்காது. நம்மளை சுற்றி எப்போதுமே சந்தோஷமா இருந்தால் நம்மளும் சந்தோஷம் இருப்போம். தியானம் பண்ணுறதுனால ஆட்டோமேட்டிக்காக நமக்கு சந்தோஷம் கிடைக்குது. என்ன நமக்கு தேவையோ அந்த கூட்டு பிரார்த்தனை எல்லாம் நடக்கிற மாதிரி இது கூட்டு தியானம் பண்ணுறதுனால என்ன மேனிஃபெஸ்டேஷன் ஆகணும் நமக்கு அந்த காலனிலேயோ நம்ம வீட்டிலையோ என்ன நடக்குமோ அதுவே நடக்கும். நம்ம கேட்கவே வேண்டாம், இதுதான் வேணும் அதுதான் வேணும்னு கேட்க வேண்டாம். அதுக்கு தான் இந்த சென்டர் வந்ததை உருவாகிறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொன்னேன். அதனால பாலாஜி மாஸ்டர் வந்து அது அவர் மூலமா வந்து கிட்டத்தட்ட ஐம்பது பேருக்கு மேலே நம்ம இடத்துல வந்து தியானம் கற்றுக்கிட்டு அவங்க அவங்க ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால மேலும் மேலும் வளரணும். இப்போ பக்கத்தில் உள்ள வில்லேஜஸ் எல்லாம் போக ஆரம்பித்தோம். மகாபலிபுரத்து பக்கத்தில் ஒரு வில்லேஜ் போயிருக்கோம். அடுத்தது வந்து இதில் பண்ணலான் இருக்கு, தெருக்கல் குண்டத்தில். தேர்டு நெம்மேலியில் ஒரு இடம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் ஃபைனான்சியல் ஆச்சுனாக்கா இதை தவிர்த்து இப்போ இந்த வருஷத்தை நான் நினைக்காதது ஒன்று நடந்ததுன்னு சொல்லணும். ஸ்கூலில் போய் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கிளாஸ் எடுத்து சாலவாக்கத்தில் அவங்களுக்கு எல்லாருக்கும் சர்டிஃபிகேட் பண்ணி ஸ்கூல் சில்ட்ரனையும் நாங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்தோம் எப்படி இருக்காங்கன்னு. வைவா மாதிரி வச்சு அதுக்கப்புறம் பேப்பர் கொடுத்து கொஸ்டின் ஆன்சர்ஸ் மாதிரி கொடுத்து அதை டிக் பண்ண சொல்லிட்டு அந்த அப்ஜெக்டிவ் டைப் டெஸ்ட் மாதிரி வச்சோம். People have score hundred out of hundred. அவங்க எல்லாருக்கும் சர்டிஃபிகேட் கொடுத்தோம். போன ஆயுத பூஜை அன்னைக்கு செலப்ரேஷன் அன்னைக்கு அவங்க குழந்தைங்களும் அவங்க என்ன சொன்னாங்க, ஆயுத பூஜை செலப்ரேஷனுக்கு வந்து நீங்கள் வந்து சர்டிஃபிகேட்ஸ் கொடுங்க, நாங்கள் கொடுக்கல அப்படின்ட்டாங்க. அதனால ஒரு ஃபங்க்ஷன் இருக்கும்போது நானும் பா பாலாஜி மாஸ்டரும் போய் அங்கே இருந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு வந்தோம் மாஸ்டர். அதனால ஸ்கூலுக்கு நாங்கள் போகணும்னு ஒரு ஐடியா இருந்துச்சு, ஆட்டோமேட்டிக்காக வந்தது. அது மூலம் யார் யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்கோ ஸ்கூல்ஸில் சொன்னால் கூட நாங்கள் வந்து பார்த்து அந்த ஹெட் மிஸ்டர்ஸோ கரஸ்பாண்டன்ட்டோ யாரையோ மீட் பண்ணுறதை மீட் பண்ணிட்டு ஸ்கூலில் சொல்லித்தரோம். நம்ம யார்கிட்டையும் எதுவும் பணம் வாங்க போகிறது இல்லை. நமக்கு நடக்கிறது அது பாட்டுக்கு நடக்கும். நமக்கு இப்போ என்ன சௌகரியமாக இருக்கோ அது நடக்க தான் செய்ய போகுது. அது ஒன்றும் எந்த விதத்தையும் மாற்றம் இருக்க போகிறதில்ல. அது மாதிரி நம்மளால முடிஞ்ச மட்டும் பள்ளி குழந்தைகளும் இதுக்கு வந்தாக்க புதிய புதிய இந்தியா உருவாகும். புதிய இந்தியா வச்சுன்னா இந்தியாவை பார்த்து மற்ற நாடுகள் பாடும்போது புதிய உலகமே உருவாகும். அதுதான் அது நல்லபடியாக அது நடக்கும்னு உங்க யார்கிட்டையும் பிரார்த்திக்கிறேன். Thank you.